அனைவருக்கும் வணக்கம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பருவம் இரண்டு, தமிழ் மொழி பாடம், தாள் இரண்டு, அற இலக்கியங்கள் குறித்த அறிமுகம் பற்றி காணலாம். அற இலக்கியங்கள் நம் வாழ்விற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இலக்கியம். அவை அறம் என்ற சொல் விரிந்த பொருளை உடையது. மனிதன் புரியும் நற்செயல்கள் அனைத்தையும் இதில் அடக்கிக் கூறலாம். தமிழர் வாழ்க்கையில் அக வாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் அறமே பின்பற்றப்படுவதை தமிழ் இலக்கியங்கள் குறிப்பாகவும் தெளிவாகவும் புலப்படுத்துகின்றன. அறம் என்ற சொல் நீதியை குறிக்கும். மனித சமூகத்தில் நாகரிகம் என்று முகிழ்த்ததோ அன்றே அறம் குறித்த சிந்தனையும் தோற்றம் பெற்றுவிட்டது. அது முதற்கொண்டு சமூகத்தில் எண்ணற்ற அறங்கள் சான்றோர்களால் உரைக்கப்பெற்று நடைமுறை வாழ்க்கையில் மக்களால் பின்பற்றப்பட்டு வரலாயின. இத்தகைய அறக்கருத்துக்கள் புலவர்களாலும் அறவாணர்களாலும் தாங்கள் இயற்றிய இலக்கியங்களிலும் அறநூல்களிலும் காலந்தோறும் எடுத்துரைக்கப்பெற்று வந்துள்ளன. அந்த வகையில் தமிழ் இலக்கியத்தின் மிக தொன்மையான இலக்கியமான பாட்டும் தொகையும் என குறிப்பிடப்படும் இலக்கிய தொகை நூல்களிலேயே ஏராளமான அறக்கருத்துகள் புலவர்களால் எடுத்துரைக்கப்பெற்றுள்ளன. கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஆறாம் நூற்றாண்டு வரையிலான காலத்தில் அறம் வலியுறுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்ட நீதி நூல்கள் பெருகின. இத்தகைய காலத்தை நீதிநூற் காலம் என குறிப்பிடுகின்றனர். இக்காலகட்டத்தில் தோற்றம் பெற்ற பதினெட்டு நூல்களை பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என்றும் சங்கம் மருவிய கால நூல்கள் என்றும் குறிப்பிடுவர். காதலையும் வீரத்தையுமே அடிப்படையாக கொண்ட சமூகத்தில் நேர்ந்த மாற்றத்தால் பாடுபொருளாலும் யாப்பு அடிப்படையிலும் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட காரணமாக அமைந்தது. ஆனால் இலக்கிய மரபு திடுமென மாறிவிடுவதில்லை, அதன் நீட்சி இருக்கவே செய்யும். அந்த அடிப்படையில் சங்க இலக்கியங்களுக்கு பிறகு நீதி இலக்கியங்கள் பெருமளவிற்கு தோற்றம் பெற்றாலும் பழைய திணை மரபை முற்றிலும் புறக்கணிக்காத இலக்கிய போக்கு காணப்பட்டதை பதினெண் கீழ்க்கணக்கில் ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றைம்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது போன்ற அக புற இலக்கியங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இரண்டடி முதல் எட்டடி வரையிலும் உள்ள குறைந்த அடிகளையுடைய வெண்பா யாப்பில் அமைந்த நூல்கள் ஆதலின் இவை கீழ்க்கணக்கு நூல்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளன. இவற்றுள் திணைமொழி ஐம்பது, ஐந்திணை ஐம்பது, கைந்நிலை ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றைம்பது, கார் நாற்பது என்னும் ஆறு நூல்கள் அகப்பொருள் பற்றியவை. இவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து நிலங்களின் இயல்புகளையும் அந்நிலத்திலேயே நடைபெறும் காதலர்களின் ஒழுக்க நடவடிக்கைகளை பற்றி உரைக்கின்றன. இவற்றில் சங்க இலக்கிய அகமரபின் தொடர்ச்சியை நாம் காணலாம். களவழி நாற்பது என்ற ஒரு நூல் மட்டும் புறநூலாக திகழ்கின்றது.
திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, ஆசாரக்கோவை, முதுமொழிக்காஞ்சி, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, நான்மணிக்கடிகை, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி என்ற பதினோரு நூல்களும் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருள்களைப் பற்றி எடுத்துரைக்கின்றன. கீழ்க்கணக்கு நூல்கள் எவை என்பதை பின்வரும் பழம்பாடல் உணர்த்துகிறது. நாலடி நான்மணி நால் நாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்க்கணக்கு. தமது ஆத்திச்சூடியில் நீதிநூல் பயில் என்றார் பாரதியார். அறம் பொருள் இன்பம் வீடு அடைதல் நூற்பயனே என்பது தண்டியலங்கார நூற்பா. தமிழ்ச் சிந்தனைக்கும் இந்திய பொதுச் சிந்தனைக்கும் ஓர் அடிப்படை வேறுபாடு உண்டு. இந்திய சிந்தனை மரபின்படி அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கும் அடைய வேண்டியவை. தமிழ்ச் சிந்தனை மரபில் தொல்காப்பியர் காலந்தொட்டே அறம், பொருள், இன்பம் என்ற கருத்து மட்டுமே உண்டு. வீடுபேறு பற்றிய கருத்து கிடையாது. அறம், பொருள், இன்பம் என்று நிலை பெற்ற மூன்றினுள் நடுவனது, அதாவது பொருள் எய்த இருதலையும், அதாவது அறம், இன்பம் ஆகிய இரண்டும் எய்தும் என்பது நாலடியார். ஆயினும் பிற இந்திய மொழிகள் எல்லாவற்றையும் விட தமிழில்தான் அறநூல்கள் அதிகமாக இருக்கின்றன. இதனை ஜி யு போப் போன்ற பிறநாட்டு அறிஞர்களும் கண்டறிந்து பாராட்டியுள்ளனர். உண்மையில் தமிழ் இலக்கியம் முழுவதுமே அற இலக்கியம்தான். சங்க இலக்கியம், காப்பியங்கள், அறநூல்கள், சிற்றிலக்கியங்கள், புராணங்கள் என்றெல்லாம் பல பிரிவுகள் இருந்தாலும் அவை அனைத்திற்கும் அடிப்படை அறம் என்பதே ஆகும். காப்பியங்களும் இவ்வாறே அமைந்திருக்கின்றன. அரசியலில் தவறு செய்தவர்களுக்கு அறமே கூற்றாகும். கற்பிற் சிறந்த பெண்களை பலரும் போற்றி வணங்குவர். ஊழ்வினை தவறாமல் தனது பலனை அளிக்கும் என்ற மூன்று அறக்கருத்துக்களை உணர்த்த இயற்றப்பட்டது சிலப்பதிகாரம் என்று அதன் பாயிரம் கூறுகிறது. அறம் வெல்லும், பாவம் தோற்கும் என்ற அடிப்படை கருத்தினை உடையது கம்பர் எழுதிய இராமாயணம். இவ்வாறு நுணுகி நோக்கும்போது தமிழ் இலக்கியங்கள் யாவுமே அற இலக்கியங்கள் என்பதை நாம் உணரலாம். இதுவரை அற இலக்கியம் குறித்த அறிமுகத்தை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் காணலாம். நன்றி.